வணக்கம் நண்பர்களே, komathasales சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி ஒரு மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. செவலை வெள்ளையில் மாடு பாருங்கள், பிஸ்கெட்டில் வெள்ளை கலருங்க. நல்ல மாடு, நல்ல தரமான மாடு, ரெண்டே பல்லு, தலையீத்து கெடாரி. ஸோ இந்த மாடோட விற்பனை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி komathasales சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகாமையில் தாங்க மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. மாட்டோட பைசெட்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. மாடு கன்று போடுறதுக்கு இன்னும் ரெண்டே நாளுங்க. நாளைக்கு இல்லைனா நாளான்னைக்கு மாடு கன்று போட்டுறோம்னு ரெண்டே நாளில் மாடு கன்று போட்டுரும். 2 நாளில் பாருங்கள், மாடு நல்லா பைசு இறங்கிடுச்சுங்க, நல்லா இறங்கிடுச்சு. காம்பும் நல்லா சறந்துக்குச்சுங்க. மாடு பாருங்கள், காம்பு அரிசியும் நல்லா ரோஸ் கலர் காம்புங்க, நல்லா நீளமானதாகவும் நல்லா இடைவெளி விட்டு கேப் விட்டு சூப்பராக இருக்குங்க. காம்பு அரிசியெல்லாம் ஒன்றும் குறைய சொல்ல முடியாது. இந்த மாடு கன்று போட்டது அப்படின்னா குறைஞ்சபட்ச அளவாக நம்ம சொல்கிறோங்க, 8லேருந்து 10 லிட்டரு நம்ம பால் அளவு எதிர்பார்க்கலாங்க. மேலே கூட கறக்கலாம், முன்ன பின்ன அனுசரித்து கூட கலக்கலாம். நம்ம சொல்கிற பால் அளவு 8லேருந்து 10 லிட்டரு நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. மாடு நல்ல பெருமாடு, நல்ல கனம் இருக்குது. மாட்டோட சுழின்னு பார்த்தீங்கன்னா ராஜா சுழிங்க, முதுமேலேயே இருக்குது, எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. மாட்டோட பல்லும் காட்டுறோம் பாருங்கள், ரெண்டே பல்லு தாங்க, ரெண்டே பல்லு தான் போட்டிருக்கு. கெடாரி, சூப்பரான கெடாரி. இந்த மாடு பாருங்க, நடை ஓட்டத்துலேயும் விட்றோம். இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா 46,000 சொல்கிறாங்க. 46,000 சொன்னாலும் கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுப்பாங்க. நீங்கள் கால் பண்ணி பேசிட்டு இந்த மாடு இந்த விலைக்கு உங்களுக்கு ஓகேனா மட்டும் கால் பண்ணி பேசுங்க. பேசிட்டு உங்களுக்கு நீங்கள் நேரில் வந்து பார்த்து கூட மாடு பிடிச்சிக்கோங்க. மாடு வந்து ரெண்டே நாளில் கன்று போடுற மாதிரி நல்லா தரமாக இருக்குங்க மாடு. பாருங்கள், பிடிச்சிருந்தா வந்து பேசி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.